அனைவருக்கும் வணக்கம். நாம் நினைத்த விஷயங்கள் ஏன் நடப்பதில்லை? இதற்கு காரணம் என்ன? இதற்கு காரணம் என்னவென்றால் நம்பிக்கை இல்லாத தன்மை. அதாவது நம் மீது நமக்கு நம்பிக்கை இல்லாமல் இருப்பது. ஒரு விஷயம் அடைவதற்கு நாம் ஆசைப்படுகிறோம், ஆனால் அந்த விஷயமானது நடக்குமோ நடக்காதோ என்று நமக்குள் அவநம்பிக்கை ஏற்படுகிறது. அதனால் அந்த விஷயங்கள் தள்ளி போகிறது. அது நடப்பதும் கேள்விக்குறிதான். அதனால் நாம் ஆசைப்பட்டதை கேட்கும் பொழுது முழு நம்பிக்கையுடன் நம்பிக்கையுடன் கேட்க வேண்டும். அதை எதனிடம் கேட்க வேண்டும்? இந்த பிரபஞ்சத்திடம் கேட்க வேண்டும். எப்படி கேட்க வேண்டும்? அதற்கென ஒரு சில நேரங்கள் இருக்கிறது. ஒன்று, அதிகாலை நேரங்களில் நாம் நினைத்ததை கேட்க வேண்டும். அதுவும் நம்பிக்கையுடன், நடக்கும் என்ற நம்பிக்கையுடன். இல்லை என்றால் ப இரவு தூங்குவதற்கு முன்பு நாம் கேட்க வேண்டும். அப்பொழுது ஏன் அந்த நேரத்தில் நாம் கேட்க வேண்டும் என்றால், அப்பொழுது நம்முடைய ஆழ் மனதானது மிகவும் உற்சாகமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும். அதாவது பிரபஞ்ச உணர்வும் நம்முடைய உணர்வும் ஒன்று கலக்கின்ற நேரம். அந்த நேரத்தில் நாம் கேட்பது எல்லாம் சேவாகும். அதாவது எங்கு என்றால் பிரபஞ்சத்தில். அப்பொழுது நாம் நினைத்தது அனைத்தும் நமக்கு நடக்கும். இதுவே நாம் நினைத்தது எல்லாம் நடப்பதற்கு தேவையான விஷயங்களாகும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.